மஞ்சளுக்கு பேர் போன ஈரோடுக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில யாரு மங்களகரமா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா குமாரபாளையம் தொகுதி. இந்த தொகுதியில அதிமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி இங்க லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் சரி, அதிமுக கூட்டணி தான் இங்க லீட் எடுத்திருக்காங்க. பத்தாததுக்கு இது வந்து அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களோட தொகுதி. அதனால அதிமுக இதே மாதிரி லீடு அப்படியே கண்டினியூ பண்ணா போதும், வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த குமாரபாளையம் தொகுதியில அதிமுக கூட்டணி கம்ஃபர்டபுளா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பல முறை இடைத்தேர்தல் வந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இந்த தொகுதியில திமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த மூன்று தேர்தல்லையுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக கூட்டணி ஐம்பத்தி நாலு சதவீதத்துக்கு மேல வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. அதனால இந்த ஓட் பேங்கை திமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணா போதும், வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில திமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா ஈரோடு மேற்கு தொகுதிங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே திமுக கூட்டணி ஐம்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இருபத்தோரு சதவீதம் வரைக்கும் வாக்கு வித்தியாசம் வந்து இருக்குங்க. கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் இங்கே வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால அவங்க ஆல்ரெடி வச்சிருக்கிற ஓட் பேங்கை அப்படியே கண்டினியூ பண்ணா போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த ஈரோடு மேற்கு தொகுதியில திமுக கூட்டணி கம்ஃபர்டபுளா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா மொடக்குறிச்சி தொகுதி. இந்த மொடக்குறிச்சி தொகுதியில போன தேர்தலில் பாஜக யாருமே எதிர்பாராத விதமா வின் பண்ணாங்க. அதுல பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து லீட் எடுத்தாங்க. ஆனா இப்ப இந்த தொகுதியில என்ன ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா இந்த தொகுதி திமுகவுக்கு சாதகமாக தாங்க வந்திருக்கு. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக கூட்டணி ஐம்பத்தெட்டு சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்காங்க. அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி இருபத்தெட்டு பர்சன்டேஜுக்கு மேல வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணி தான் ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா தாராபுரம் தொகுதி. இந்த தொகுதியில இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன தேர்தல்லே இங்க எலெக்ஷன் பயங்கர டஃப்பாக தான் வந்து போச்சு. எல்முருகன் அவர்கள் வந்து கம்மியான வாக்கு வித்தியாசத்துல தான் வந்து தோத்தாரு. அதனால இந்த தடவையும் இங்க வந்து இழுபறி நீடிக்க தான் வந்து வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்னவொடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா போன தேர்தலில் தான்ப்பா இங்க சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பாருங்க திமுக கூட்டணி ஐம்பத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்காங்க, அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி பதினோரு பர்சன்டேஜ் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால நியாயப்படி இந்த தொகுதியில திமுக கூட்டணி தானே வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி நீங்க வந்து இந்த தொகுதியை இழுபறி லிஸ்ட்ல வந்து சேர்ப்பீங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இந்த தொகுதியில ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம கவனிச்சு பார்க்கணும். நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கு வங்கியை விட திமுகவுக்கு சட்டமன்ற தேர்தலில் வந்து வாக்கு வங்கி கம்மியா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வாக்கு வங்கி வாங்கினதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் வந்து கம்மியா இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இவங்களோட ஓட் பேங்க் கம்மியாகி அது வந்து அதிமுக கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுகவும் பயங்கர டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த தாராபுரம் தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா காங்கேயம் தொகுதி. இந்த காங்கேயம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த மூன்று தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஐம்பது சதவீதத்துக்கு மேல வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. அதனால இந்த ஓட் பேங்கை திமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணா போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இந்த காங்கேயம் தொகுதியில திமுக கூட்டணி தான் ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமா இந்த erode பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா ஆறு தொகுதிகளில் நான்கு தொகுதிகள் திமுக கூட்டணிக்கு சாதகமா இருக்குங்க. ஒரு தொகுதி இழுபறி லிஸ்ட்லையும் ஒரு தொகுதி தான் அதிமுக கூட்டணிக்கு சாதகமா வந்திருக்கு. அதனால இப்போ இந்த erode தொகுதியை பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் திமுக சாதகமாக தான் வந்திருக்கு. அதனால இந்த தொகுதிகளில் அதிமுக கூட்டணி நல்லா கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நிறைய எஃபோர்ட்டை வந்து போடணுங்க. அந்த மாதிரி எஃபோர்ட்டை போட்டால் மட்டும்தான் இந்த தொகுதிகளில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஆறு தொகுதிகளில் ஈஸியாக திமுக மாஸ் காட்டிட்டு போயிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த erode தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.